ஹலோ ஆச்சு, இப்போ ஆடி பிறக்க போகிறது, இனிமேல் அடுத்தடுத்து பண்டிகைகள் வந்துட்டே இருக்க போகிறது இல்லையா? ஃபர்ஸ்ட் இப்போ வந்து ஆடி பிறந்ததும் நம்ம வந்து மாப்பிள்ளை, புது மாப்பிள்ளை பொண்ணு அழைச்சி அவளுக்கு வந்து விருந்து வைப்போம். அப்போ மெயின் வந்து ஆடிப்பால் தான் பண்ணுவோம் இல்லையா? போன வருஷம் இந்த சேனலை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதே இந்த ஆடி மாதம் தான். அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போட்டதே இந்த ஆடிப்பால் தான். ரொம்ப ஜோராக வந்திருந்து. உங்களுக்கு தேவைப்படுறவாளுக்கு நாங்கள் கீழே லிங்க் கொடுக்குறோம், அதில் போய் பாருங்கோ. இந்த வருஷம் போட்டதே திருப்பி போட வேண்டாமேன்ட்டு அரிசியும் தேங்காவையும் அரைச்சி ஒரு பாயசம் பண்ணி காட்டலான் இருக்கேன். இது நிறைய கொஞ்சம் தேங்காய் நம்ம நான் கூடுதலாக வச்சோம்னா ஏறக்குறைய அந்த மாதிரி ஒரு தேங்காய் அரைச்ச பாயசம் மாதிரி தான் இருக்கும். பொதுவாக இந்த ஆடி பண்டிகைக்கு வந்து இந்த பாயசத்தோட போலி பண்ணுவா, வடை தட்டுவா. நான் வந்து இதோட இந்த பா தேங்காய் பாயசத்தோட வடை ஒன்று பண்ணி காட்டலான் இருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து அந்த ஆடிப்பால் பண்ணும்போது போலி வகையெல்லாம் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல்லையே பருப்பு போலி ஒன்று, தேங்காய் போலி ஒன்று பண்ணி காமிச்சிருக்கேன். அதனோட லிங்க்கும் தருவா, அதை போய் பாருங்க. தேவைப்படுறவா அதை பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பாயசத்துக்கு தேவையான பொருட்கள் சொல்றேன் பாருங்க. மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பில் தேங்காய், அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரக சம்பா அரிசி எடுத்து வச்சிருக்கேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி பாயச வகைகளுக்கெல்லாம் நம்ம பச்சரிசியை போட்டு அரைச்சி பண்ணலாம். பட் இந்த ஜீரக சம்பா பாஸ்மதி அரிசிலாம் போட்டு பண்ணும்போது ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா இருக்கு. அதனால தான் இதை எடுத்து வச்சிருக்கேன் இன்னைக்கு. இதால ஒன்றரை பங்கு எந்த மெஷர்மெண்ட் இருக்குமோ அதுல ஒன்றரை பங்கு வெல்லம், அது வேணுங்கிறவா கூட குறைச்ச பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் ஏலக்காய் பொடி, ஜாதிக்காய் பொடி, நெய், முந்திரி ஒரு ரெண்டு கிராம்பு எடுத்து வச்சிருக்கேன். வாசனையா இருக்கும் அது போட்டாக்க. அப்புறம் இறக்கும் போது கொஞ்சம் தேவைப்படுற அளவுக்கு பாலை விட்டுக்கலாம். ஒரு ஒரு டம்ளர் விடலாம். அதில் அது திக்னஸை பொறுத்து இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நம்ம விட்டுப்போம். ஃபர்ஸ்ட்டு வானொலி அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுப்போம். விட்டுன்ட்டு இந்த அரிசியை வந்து கலந்துன்னு வந்திருக்கேன் சும்மா ஒரு ரெண்டு முறை. இப்போ இதை வந்து இந்த வா நெய்யில் போட்டுற போகிறேன். இது பொரியணும் நல்லா. முதல்ல இந்த தேங்காய் துருவலை நல்லா அமுக்கி கோபுரமாக இந்த மிக்சி ஜாரில் போட்டு மூணு அரைச்சுடலாம். இந்த அரிசி நல்லா பொரிஞ்சுடுத்து பாருங்க. இதை எடுத்துடுறேன். இதில் கொஞ்சம் ஜலத்தை விட்டு அரைச்சுட்டு வரேன். இப்படி நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ இந்த அரிசியை அதில் போட போகிறேன். வறுத்துருக்கோம் இல்லையா நெய்யில், இந்த அரிசியை அதில் போட்டு விப்பர் மோட்ல கொர கொரப்பா கொஞ்சம் மெல்லி ரவை மாதிரி அரைக்கணும். மாவா அரைச்சோம்னா இந்த பாயசம் மொத்தையா இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஒரு கொர கொரப்பா கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி தான் அரைச்சிக்கணும். இப்போ இதை பாருங்க, இதை நான் இந்த ப்ரெஷர் பேனில் தான் பண்ண போகிறேன். இதில் விட்டுன்றேன். அடுப்பை பற்ற வைக்காதீங்க. இப்போ இது கொஞ்சம் ஜலம் விட்டாதான் நல்லா வேகும். அதை எடுத்துட்டு வரேன். இதை அலம்பி அதில் விட்டுருவேன் எல்லாத்தையும்.
இந்த மாதிரி நல்லா தண்ணியாக ஆச்சா. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். வச்சுட்டு பக்கத்துலேயே தான் நிற்கணும், இல்லைன்னா கட்டி கட்டிடும். இதை கலரிண்டே இருக்கணும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லை பெருசாக வச்சுப்பீங்களோ. அடி பிடிக்கக்கூடாது, கட்டி கட்டக்கூடாது. அப்படியே கலரிண்டே இருக்கணும், கையை எடுக்கக்கூடாது. இந்த பாயசத்துக்கு மட்டும் கட்டி ஆகிடும். கரெக்டாக நம்ம அப்படியே பண்ணிகிட்டே இருந்தால் சீக்கிரமாக ஆகிடும். சரிங்களா? கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ் இவ்வளோ கெட்டியாக இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டியாச்சுன்னா பக்கத்தில் வெந்நீர் வச்சு ரெடியாக வச்சுருங்க. இந்த அரிசி இழுக்க இழுக்க அந்த சொட்டு சொட்டா அது வேகிற வரைக்கும் அந்த ஜலத்தை விட்டுன்னு இருக்கணும். ஆமாம், பட் இதில் இருக்கு இப்போ சதிக்கு த ஜலம், அது வேகிற மட்டும் பார்ப்போம். நான் வந்து அடுப்பை இப்போ நல்லா சின்னதாக்கிட்டேன், நிதானமாக அது வேகட்டும்னு. அஞ்சு நிமிஷத்துல எப்படி ஆயிடுச்சு பாருங்க, இவ்வளோ கெட்டியாக இருக்கு பாருங்க. கரெக்டாக பன்னெண்டு நிமிஷம் ஆச்சு இது வேகிறதுக்கு. நான் எடுத்து பார்த்தேன் கையில் நல்லா வெந்திருக்கு அந்த அரிசி. நான் எக்ஸ்ட்ரா ஜலம்லாம் இல்லை, ஏன்னா முதல்லயே நான் ஜலத்தை விட்டு வச்சுட்டேன் இல்லையா. அப்படி பத்தாதவா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெந்நீரை விட்டுக்கோங்க. நான் கூட பக்கத்தில் வெந்நீர் வச்சுட்டு இருக்கேன், தேவைப்பட்டா விடலான்னு. இப்போ அதில் இந்த வெல்லத்தை சேர்ப்போம். இப்போ பாருங்க, இந்த வெல்லம் போட்டு நல்லா கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். அப்பயும் நம்ம கலரிண்டே தான் இருக்கணும். பதினஞ்சு நிமிஷம் ஆகும் இந்த பாயசம் ஆகிறதுக்கு கண்டிப்பாக. நான் எப்பயும் இந்த வெல்லம் போட்ட பாயசத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் சர்க்கரையும் போடுவேன். அப்போ தான் கொஞ்சம் தூக்கி காட்டும் அந்த பாயசத்தோட டேஸ்ட்டு. இப்போ பாருங்க, இது கலர் கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது போதும். ரொம்ப லைட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கோங்க. சில வெல்லம் திதிப்பாக இருக்கும், கலர் காட்டும், காட்டாது, அதெல்லாம் பொறுத்து இருக்குது. அந்த ஒன்றரைன்றது கரெக்டாக இருக்கும் மோஸ்ட்லி. இப்போ சிம்மில் வச்சே பண்ணுங்க. இதில் கொஞ்சோண்டு இந்த ஜாதிக்காவை சீத்த போகிறேன். மட்டை போதும், ரொம்ப வேண்டாம். அடுத்து ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக இருக்குது இந்த திக்னஸ். இப்போ சுட சுட இதில் பால் விடக்கூடாது, திரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம அந்த இதெல்லாம் ஆட்டம், அந்த முந்திரி கிராம்பெல்லாம் அதில் வந்து பொரிச்சு கொட்டிட்டு நெய்யில், அதுக்கப்புறம் பால் எவ்வளோ வேணுமோ அந்த அளவு கொடு. இது இறுகிண்டே தான் வரும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி பால் விட்டுக்கோங்க. இப்போ இதை இறக்கிடுறேன், அவ்வளோதான் ஆயிடுத்து. இப்போ பா வால்னியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போது நெய் காஞ்ச உடனே இதில் அந்த இதை போட்டுடலாம், முந்திரியை சிம்மிலே வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த ரெண்டு கிராம்பை போட்டால் வெடிக்கும், கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க, டக்குன்னு செவந்துடும். ஆயிடுத்து. இந்த பாருங்க, இதை எடுத்து அப்படியே அந்த பாயசத்தில் கொட்டிடலாம்.
இப்போ இன்னும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும் இதில் பாலை உள்ள. ஏன்னா ஆல்ரெடி நான் பால் காய்ச்சினது சூடாக இருக்குது, அதனால தான் பயமாக இருக்குது. பாருங்க, இந்த பாயசம் நல்லா அவ்வளோ கெட்டியாக எடுத்து ஆறி எடுத்து இப்போ இந்த பாலை இதில் விடுறேன். அதெல்லாம் பாயசம் ரெடி. இப்போ அடுத்து ஒரு பட்டாணி பருப்பில் வடை பண்ணி காட்டலான்னு இருக்கேன். ஆல்ரெடி நான் அந்த பருப்பு வடையிலே ரெண்டு வகையான வடை பண்ணியிருக்கோம். அதனோட லிங்க்கு தரோம், தேவைப்படுறவ அதை போய் பாருங்கோ. இப்போ இந்த பட்டாணி பருப்பு வடைக்கு தேவையான சாமான்கள். இந்த பட்டாணி பருப்புக்கும் கடலை பருப்புக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்க. இதுதான் கடலை பருப்பு, சின்னதாக இருக்குது. பட்டாணி பருப்பை பார்த்தீங்களா எப்படி இருக்குது? கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும், கடலை பருப்பை விட பெருசாக இருக்கும் அது. இப்போ இந்த பட்டாணி பருப்பை இந்த கப்பால் ஒரு கப்பு ஊற வச்சுருக்கேன். நான் த்ரீ ஹவர்ஸாக ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறினாதான் நல்லா இருக்கும். அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பயத்தம்பருப்பு கொஞ்சம் அரைக்க போட்டுப்பேன், மேலே கொஞ்சம் தூவிப்பேன் அரைச்சதுக்கப்புறம். அப்போ தான் அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும். அப்புறம் இதுக்கு ஒரு மூணு சிகப்பு மிளகா, ஒரு பச்சை மிளகா, இஞ்சி கொஞ்சம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு தேங்காய் துருவல் போட்டால் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் வடை. அதுக்கு தான் உப்பு, பெருங்காய பொடி வச்சுருக்கேன். அரைச்சதுக்கப்புறம் அதை கலந்துக்கலாம். கொஞ்சோண்டு கலருக்காக மஞ்சள் பொடி. அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்போது இதை அரைக்கிற காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த மிளகா வத்தல், இஞ்சி, ரெண்டு கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். இஞ்சி போட்டால் தான் அந்த கேஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும் பாருங்க, இல்லைன்னா ஏப்பமாக வரும். இது இதை க்ர இது க்ரஷ் பண்ணிட்டு வரேன். இப்போ பாருங்க, இதை க்ரஷ் பண்ணின்னு வந்துட்டேன். இப்போது இந்த பட்டாணி பருப்பை அதில் போட்டு விப்பர் மோடில் அடிக்கணும். இந்த கடலப்பருப்பில் பண்ணுற விட கொஞ்சம் எண்ணெய் கிடைக்கும். ஆனால் இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதே சமயம் சாஃப்டாகவும் கிடைக்கிறது உங்களுக்கு. இந்த பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஒன்று ரெண்டு கடலைப்பருப்பு இருந்தால் பரவாயில்ல, பாதகம் இல்லை. ஆனால் தண்ணி இல்லாமல் ஒட்டை இப்படி பாருங்க, ஒட்டை வடித்து போடுங்க. இதுலேயே இந்த பயத்தம்பருப்பு போடுறேன். நாலே நாள் அதில் கலந்துக்கிறதுக்கு வச்சுக்கிறேன் கொஞ்சோண்டு மேலாக. ரெண்டாவது இடம் அரைச்சாச்சு. இப்போ பாருங்க, இதை ஒட்டை வடிச்சுட்டு இதில் போட்டு விடும். அப்புறம் மஞ்சப்பொடி கொஞ்சம், இதே மஞ்சளாக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சப்பொடி போடலாம், நல்லா இருக்கும். தேங்காய் துருவல் கொஞ்சம், கொத்தமல்லி கிள்ளி கிள்ளி இந்த கருவேப்பிலையை போட்டுரும். அப்புறம் இந்த பெருங்காய பொடி ஒரு கால் ஸ்பூன், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டால் நல்லா இருக்கும்.
இன்னைக்கு பண்டிகைன்றதால வெங்காயத்தை போட வேண்டாம். மற்றபடி வெறும் நாட்கள்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வெங்காயத்தை பொடியாக நெருக்கி போட்டு பண்ணலாம். கோஸும் போட்டுக்கலாம். துருவிட்டு கோஸை போட்டேன்னாலும் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு நாலு உருண்டை எடுத்து வச்சுக்கிறேன். எப்பயுமே வடைக்கு முதல்ல இப்படி உருட்டி வச்சுருங்க, ஈஸியாக தட்டலாம். எண்ணெய் காஞ்ச ஒன்று எண்ணெய் சுட்டுடுத்து வாழையில் இருந்தால் அதை வச்சு தட்டிக்கோங்க, இல்லை பிளாஸ்டிக் கவர், இல்லை கை. இல்லை ஃபஸ்ட்டு ரெண்டு போட்டிருக்கேன். அடுப்பை மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஓரளவு வெந்தோடனே எடுத்துடணும். நான் அப்படி தான் பண்ணுவேன். அடுத்த ரெண்டு வடையை போட்டு இந்த அளவு வரும்போது இதை அதில் போட்டு எடுப்பேன். அப்போ தான் எனக்கு சரியாக நல்லா வெந்த மாதிரி தோணும், கரகரன்னு இருக்கும். அடுத்த ரெண்டு வடை போட்டுருக்கேன் பாருங்க. முக்கால் வேக்காடு ஆன உடனே ஏற்கனவே எடுத்து வச்ச அந்த ரெண்டு வடையை அதில் போட்டு விட்றேன். இப்போ ரெண்டும் ஈவனாக வேகணும். சின்னதாக வச்சுருக்கேன் அடுப்பை, நல்லா வேகட்டும். அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். இது பாருங்க, எடுத்துடலாம், அவ்வளோதான். நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்கு, சவப்பாக வந்திருக்கு பாருங்க. இதே மாதிரியே எல்லா வடையும் தட்டிக்க வேண்டியது தான். இப்போ இந்த பாயசமும் வடையும் ரெடியாக எடுத்து எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ சுவாமி நிவேத்தியத்தை பண்ண வேண்டியது தான். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.